ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனியே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுருவே நம. நேற்று ஸ்ரீ கூரத்தாழ்வான் அருளி செய்த சுந்தரபாகு ஸ்தவத்தில் அவதாரிகையும் இரண்டு ஸ்லோகங்களின் அர்த்தங்களை அனுபவித்தோம். இன்று முதல் ஸ்லோகத்தில் ஸ்ரீமதௌ ஹரிசரணோ சமாசிரிதோகம் ஸ்ரீ ராமாவர்ஜ முனீந்திரலப்தபோத நிர்பீஹஸ்தத இஹ சுந்தரோ ரூப ரூபாகும் ஸ்தோஷ்யே தட்சரண விலோகனாபி லாட்சி அப்படின்னு முதல் ஸ்லோகத்தில் வர்ணிக்கிச்ச, நான் எம்பெருமானாரை பிரிந்திருக்கின்றேன், என்னையும் அவரை சேர்த்து வைக்க வேண்டும், அவர் திருவடிகள் இன்னும் கைங்கரியம் செய்து கொண்டிருக்க வேண்டும், திரு எம்பெருமானார் திருநாராயணபுரத்தில் சீக்கிரமே திருவரங்கம் எழுந்தருள பண்ண தேவர் கிருபா பண்ண வேண்டும், எங்களை சேர்த்து வைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அடுத்த ஸ்லோகமானது சுந்தராய புஜம் பஜாமகே விஷஷண்ட மயத்ரம உச்சரிமாசிரிதாம் எத்திர சுப்பிரதித நூ நூபுராபகா தீர்த்தமர்த்தித்தப பல பலப்பிரதம் வித்துகு அப்படின்னு நேற்று நூபுர கங்கையை பற்றி சொன்னார். திருவிக்கிரமாவதாரம் எடுக்கச்சே வந்து பெருமாளோட கா மேலே மேல்போகம் போகச்சே பிரம்மன் கங்கை நீரால் இது திருவடியை விளக்கிய தீர்த்தமானது அவர் சிலம்பா நூபுரம் சில நூபுரமா நூபுரம் என்கிற அவர் சிலம்பில் பட்டு இந்த மலையில் தெரித்து விழுந்து அந்த தெரித்து விழுந்த துளிகளே நூபுர கங்கையாக திருமாலிருஞ்சோலையில் ஓடுகிறது என்று ஆழ்வான் வர்ணித்தார். அத அதன் பிறகு மாலிருஞ்சோலை எப்படி இருந்தது என்பதை பற்றி விசாரித்தார். சொல்லும் பொழுது அதில் வந்து கதலி கதலி பகுளம் ஜம்பூகம் வருஷமரங்க ஜம்பூபுக விஷங்கள் பல நெருக்கி அடிச்சுண்டு பல பல மணமிக்க மலர்கள் உடைய கொடிகள் சூழ்ந்து நெருக்கி அடித்து கொண்டு மலையே தெரியாதபடி இருப்பதால் அது சோலை மலை எனும் திருமாலிருஞ்சோலை என்று அழைக்கப்பட்டது என்று அதை பற்றி வர்ணித்தார். அதாவது நூபுர கங்கையை பற்றி திருவிக்கிரமாவதாரத்தை சொல்லிவிட்டோம். அடுத்த மூன்றாவது ஸ்லோகமானது ஒரு நதியின் சிலம்பாறு எப்படி நதி நடந்து போகிறது என்பதை சொல்லுகின்றார். முததிக மந்தராத்திரி மதிமந்தன லப்தபோயோ மதுர ரசேந்திராஹ் வசுத சுந்தரேதா பரீகம் அசசரண மாத்ரு சாத்ருமசரணம் சரணார்த்தி ஜன பிரண பிரணவதியம் பஜேமே தர்ஷண்டமயாத்ரிபதிம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது மூணாவது சுலோகம் மூணாவது சுலோகத்தில் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னாக்க நதியோட நதியோட சொல்லப்படுற இது நாலாவது சுலோகமானது. இது முதல் மூ கொச்சித் துவரிதகாமினி கவச்சன மந்த மந்தாலசா கொச்சித் சகலலித விஹ்வலா கொச்சேன வேணிலா சாரவா வதன்யபி கில கொச்சித் விரஜதி நூபுராஹ்வானதிஹி வசு சுசுந்தரபுது புஜா மஹ்யம் மது மது நீபியே மத்தாயதான்னு மூணாவது சுலோகத்தில் சொல்கிறார். அதாவது அந்த ஒரு ஆறானது எப்படி நடக்கும், ஒரு நதியின் நடையை பற்றி மிக அருமையாக ஆழ்வான் அருளி செய்கின்றார். அந்த நதி எப்படி எப்படி நடக்கிறது? நூபுர கங்கை உண்டாகிவிட்டது. மலையில் இருக்கும் ஒரே இடத்தில் இருக்க முடியாத நதியானது பல இடங்களில் பலவிதமாக ஓட வேண்டும். அவ்வாறு அவர் நடை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லச்ச அவர் சொல்கிற சுந்த அதாவது சுசுந்தர சுசுந்தர புஜாஹ்வியம் மத்து நிபிய மத்தாயதா, அதாவது சுசுந்தர சுசுந்தர புஜாஹ்வியம் மதுநிபிய மத்தாயதான்னா சுந்தரபாகு என்கிற அழகனுடைய மதுவை பருகி மதம் பிடித்து இருக்கிறதாம். மட மதம் பிடித்தா என்ன செய்யும்? அங்கே இருக்க தூக்கி போட்டு உடச்சிட்டு எல்லாம் செஞ்சுட்டு இது இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கும் எல்லாத்தையும். அவ்வாறு சுந்தரபாகு என்கிற நதியை சு இது நூபுர கங்கை என்ற நதியானது சுந்தரபாகு என்கிற மதுவை பருகி மதம் பிடித்தது போல பெருகி நின்றது அப்படிங்கிறார். அதில் ஆழ்வா எனக்கு தேனே பாலை அமுதே திருமாலிருஞ்சோலை என்று ஆக என்று பாடியது ஆகையால் ஆகவே சுந்தரத்தோளுடையானே மது என்றால் அதிகமாகாது. அதாவது மது என்றால் மது என்று வர்ணித்தல் வந்து ரொம்ப உச்சிதமான விஷயம், உன்னதமான விஷயம். எனக்கு தேனே பாலே அமுதே திருமாலிருஞ்சோலை என்று ஆகவே சுந்தரத்தோழையான் மது என்றால் எப்படி இருக்கும்? நதி மதுவை பருகெடுத்து மது உலகத்தில் மது பிடிச்ச மது எப்படி மதுபானம் பண்ணி உலகில் மதுபானம் பண்ணி மதித்தவர்களின் கதியும் இந்த ஆற்றோட கதியும் ஒத்திருந்தன அப்படிங்கிறார்.
மதுநீபிய மத்தாயதா விரஜிதை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கதி எப்படி இருக்கிறதுனாக்க, நதி உண்டாயிடுத்து, மது குடித்த நதி, அதான் சாதாரண நதிகள்னாலே அங்கோடு இங்கோடு தங்க நுரை நுரை நுட்பமாக வரும். இந்த நதி நூபுரகங்கை எப்படி செய்கிறதுனாக்க, சில இடங்களில் வந்து மந்தமாகவும் மெதுவாக ஓடுறதாம். ஏன்? பாறைகள் மேல் தட்டி, பாறைகள் வர நடுவில் பாறைகள்லாம் இருக்க, மலையில் பாறைகள்லாம் இருக்குன்னு தெரியுமா? ஆரம்பிக்கிச்சா கொஞ்சம் மெதுவாக ஆரம்பித்து நதியானது போகிறது. அடுத்து என்ன கொஞ்சம் தூரத்தில் பாறை வந்துடுறது. அந்த பாறையின் மேல் தட்டி தடுமாறி, அதாவது மேலே போகிறது, மேலே பாயறது, மேலே கீழே விழுறது, அப்புறம் இந்த சைடு வழியாக போகிறது, இப்படி தட்டு தடுமாறி நுரை ததும்பியும் தட்டு தடுமாறியும் சில இடங்களில் ஓன்னு ஓசையோடையும் சில இடங்களில் மேட்டிலிருந்து பாதாளத்தில் ஒரு இடத்துக்கு போனோம் நான் கீழே குழி வந்துடுறது, பாதாள குழி, இருபத்தஞ்சி அடி குழி வச்சுக்கோங்களேன். மேலேருந்து ஓடி சரமாக ஃப்ளோவாக ஓடி வர நதியானது இந்த பாதாளத்திலிருந்து மேட்டிலிருந்து பாதாளத்தில் பெருகி ஓடியும் இருக்கு வந்து வந்து கொண்டின்ற அது ஓடுகின்றதான் இந்த நூப்புற கங்கை. எப்படி ஓடுறது? ஆரம்பிக்கிச்ச மெதுவாக வந்து மேடுகள் மலைகள் கண்டால் தட்டு தடுமாறி மேலே ஏறி கீழே சைடு வழியாக வந்து பெரிய ஓசையோட தள்ள, அப்புறம் வந்து சில ஒரே நுரைய நுப்பமாக வரும். அதனால் ரொம்ப ஓராக ரொம்ப வேகமாக வரும். ஒரு இடத்துல அது பாதாள மேலே மேட்டிலிருந்து கீழே பாதாளத்தை இறங்கிச்சு ஓன்னு சத்தம் போட்டு கீழே இறங்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னாக்க, ஒரு குடிகாரன் எப்படி தள்ளாடுவான்? குடிச்சிட்டு வந்துட்டான் ஒருத்தன், மது மதுப்பிரியன் மதுப்பிரியன் குடிச்சிட்டு வந்தவன் என்ன செய்ய, மதுபானம் அருந்தி விட்டு வந்தவன் என்ன செய்கிறான்னாக்க, நேராக நடந்து வருவான், மெதுவாக நடப்பான். சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு நட வந்து நேராக நடக்கிறேன்ட்டு வந்து கால் இந்த பக்கம் கோணும் இந்த பக்கம் கோணும். அப்புறம் அவன் வாயில் வந்து அதெல்லாம் வளரிண்டு வருவான். அதான் ஓசை, நதியோட ஓசைங்கிறது வந்து குடிகாரன் வாயிலிருந்து வளரும் ஓசையான நதியோட கம்பேர் பண்ணுறார். அவன் உத அவன் மெதுவாக நடக்க ஆரம்பித்தது எப்படி அப்படின்னாக்க, நதி ஆரம்பிக்கும் பொழுது மெதுவாக நடக்கிறது அப்படின்ட்டு, நான் என்ன வேகமாக போகிறேன் அப்படின்ட்டு குடிகாரன் நினச்சிண்டு மெதுவாக வருவானான். அப்படியே அவ்வளோ வேகமாக போயிட்டேனேன்ட்டு என்ன திடீர்னு வே மெதுவாக போகணுன்ட்டு உடனே வேகமாக ஓடுவானான். அப்புறம் வேகமாக ஓடச்சது தான் மெதுவாக ஆரம்பித்த நதி இது பண்ணுறதான், வேகமாக ஓடுறது. அவன் என்ன குடிகாரன் என்ன செய்வான், கல் மேலே விழுந்து பிறண்டுண்டு எப்படா கல் விழுந்து கொடுத்தா மேலே விழுந்து கொடுத்தாண்டு கல்லை தூக்கி மேலே போகிறது, மேலே இது மேலே இது பண்ணிக்கிறது, அடிக்கிறது, அது மேலே தாண்டி குதிக்கிறது, கல்லே இல்லாத இடத்துல தாண்டி குதிக்கிறது, கல் எடுக்கிற இடத்துல வந்து அது மேலே விழுந்து பிறடுறதுன்ட்டு எப்படி இருப்பானோ, கல்லின் மீது தட்டு தடுமாறியும் வழி வழி உண்டு பண்ணியும் கொண்டு நதி ஓடுகிறது தான். அப்புறம் இதில் எப்படி வந்துட்டே இருப்பான். நல்லா நேராக ரோடாக இருக்கேன்ட்டு குடிகாரன் என்ன செய்வான்னா ஸ்ட்ரைட்டாக நடந்து வருவான். அது மகா பள்ளமாக இருக்கும், தட்டால்னு கீழே விழுவான். அதே போல் நூபுரகங்கை மேலிருந்து பாதாளத்தில் விழும்பொழுது ஓசையோடு விழுவான். அவன் கீழே சும்மா இருப்பான், ஐயோ ஐயோன்னு சத்தம் போடுவான். அவர் ஓசையோடு இருந்து மதுபருகின நதியான சுந்தரத்தோழன் என்கிற மதுவை பருகின நதியானது இவ்வாறு நடை கதி நடக்கிறது என்று கூரத்தாழ்வான் நதியை வந்து நூபுரகங்கையின் நடையை பாராட்டுகிறார். அடுத்த நாலாவது ஸ்லோகமானது உததிகத மந்தராத்திரி மதி மந்தன லப்தபாயோ மது ரசேந்தி ராஹ்வசுத சுந்தரத சுந்தரதோ பரிகம் அசசரண மாத்ரு சாத்ம சரணம் சரண சரண சரணதார்த்தி ஜன பிரணதி பிரணதியே பிரணதியம் பஜேமே தரிசமன் தரிசண்ட மாயா மாயாத்ரிபதிம் அப்படிங்கிறார். அதாவது நாலாவது ஸ்லோகம் என்ன சொல்கிறார் அப்படின்னாருனாக்க, அழகரே, இந்த தன சுந்தரத்தோளால் நீர் கடலை கடைந்தீர். கடலை கடந்ததால் என்ன வந்தது? எல்லாம் வந்தது. என்ன? ஐராவதம், உச்சிசிரவஸ், சந்திரன், அப்புறம் அகாலகால விஷம், அமுதம் எல்லாம் வச்சு அதோடு சேர்ந்து விண்ணவர் அமுதான சீதா பிராட்டி மகாலட்சுமியும் வந்தாள். அதோட என்ன வந்ததுன்னா அது உப்புச்சாரம். வெண் அமிர்தத்தை என்ன சொல்கிறாருன்னா ஆழ்வான், உப்புக்கடல்லேருந்து கடைஞ்சது அமுதமாக இருக்கலாம், ஆனால் அது உப்புச்சாறுன்னு வர்ணிக்கிறார். சீதக்கடலுள்ள அமுது என்ற போன்ற பிராட்டியையும் கொண்ட சுந்தரத்தோளான் என்கிறார். இவர் இவர் திருவடியே அடியேனுக்கு தஞ்சம் அடைக்கலம் என்கிறார். ஆ என்ன சொல்கிறார்? கடலை கடைஞ்ச போது உப்புச்சாறு வந்து அதற்கு அமுதான் தான் உப்புச்சாறு. அதோட பிராட்டியும் வந்தா. பிராட்டியை தான் ஏற்றுக்கொண்டார். அவ்வாறு ஏற்றுக்கொண்ட பிராட்டியின் ஏற்றுக்கொண்ட சுந்தரத்தோழானுடைய திருவடியே அடியேனுக்கு தஞ்சம் புகலிடம் என்று நாலாவது ஸ்லோகத்தை தலைகட்டுகிறார். ஐந்தாவது ஸ்லோகம் சச சசதரி சசதரி ரிங்க கணாட் யசிக உச்சி பிரகரம் திமிநிரப பிரபூத தர்ஷண்டமயம் பிரமதம் பிதுரித சப்தலோக சுவிசுருங்க ரசங்கங்கரம் வனகிரி மாவசந்தம் உபயாமி ஹரிம் சரணம் அப்படின்னு அஞ்சாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார் அவர். அஞ்சாவது ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னா, மயிதவாழ் குடுமி மாலிருஞ்சோலை அப்படின்னு சொல்கிறார். நான் பாடுறோம் என்ன, அதிகுழல் சங்கத் அழகர்தம் கோவில் திங்கள் நன்மதிவேல் சேரும் திங்கள் நன் திங்கள் மாமதில் சோர் திங்கள் மதில் சேரும் நன்ம நன்மாமதில் சேர் மாலி திங்கள் நன்மாமதில் சேருமா. அதாவது திருமாலிருஞ்சோலை மலையில் திரு சந்தனம் எப்படி அப்படின்னாக்க கயிறு தொடர மாதிரி நின்றுருக்குமா. சந்தர்லோகம் திருமாலிருஞ்சோலை அடுத்து அடுத்து அடுத்த ஜஸ்ட்டு டச்சிங் இந்த கை நீட்டுற தூரத்தில் இருக்குங்கிற மாதிரி திங்கள் நன் மாமதில் சேரும் திருமாலிருஞ்சோலை அப்படிங்கிறார். கொடிமுடிகளுடைய சிகரம் ஆழ்ந்தது என்கிறது. மேலும் இது மலை அல்ல, மரங்கள் பூக்குடைகள் நிறைந்த சோலை. அதனால் இது மலையேன்னு சொல்லக்கூடாது, இது சோலையே என்று மயக்கத்தை உண்டாக்குகிறது. அது மலையா சோலையா? நம்ம பாடிச்ச ஆழ்வாரோட திருமாலிருஞ்சோலை மலை அப்படிங்கிறா. என்ன திருமாலிரும் மலைன்னு சொல்லாமல் திருமாலிரும் சோலை மலைன்னே சொல்லுவானே, மலையே சோலை. அதனால் வந்து திருமால் அது வந்து மலையல்ல சோலை என்று மயக்கத்தை உண்டாக்குகிறது அப்படின்னு அஞ்சாவது ஸ்லோகத்தில் வந்து பாடுறார். யதுங்கஸ்திருங்க வினிஷங்கி சுராங்கனானாம் நீ நியஸ்தோர்த புண்டர முகமண்ட மண்டன மண்டிதானாம் தர்பண்யபூத்ரு ருதமங்க பங்க ரசாங்கபிருஷ்டம் தத்தாம சுந்தரபுஜஸ்ய மகாத்மனாத்ரி அப்படின்னு சொல்கிறார். அதாவது இது ஸ்லோகமான முக்கியமான நல்ல ஸ்லோகம். பெரியாழ்வார் சிலம்பார்க்கு வந்து தெய்வ மகளிரோடும் சிற் சீர் சிலம்பார்பாயும் திருமாலின் ஜோலைமலையன்னு முதல்ல பாடி நம்ம அனுபவித்தோம். அந்த மலைக்கு யார் யார் வரா? அப்சரஸு, கந்த கின்னர கந்தர அத்தனை பேரும் வரா. எப்படி திருப்பதியில் வந்து எல்லா வந்து வந்து பெருமாள் சேவிக்கிறாளோ அதே போல் எல்லா கந்தர கந்த கந்தர ஸ்ரீலாம் வராங்க, தேவஸ்ரீ எல்லாம் வரா.
அந்த மலைக்கு வரும்பொழுது ரொம்ப தூரத்துலேயே வந்திருக்கா இல்லையாவா, அதனால் அவள் அலங்காரங்கள் நெத்திகள்லாம் கலைஞ்சிருக்குமா. அந்த நெத்திகள் கலைஞ்சது எப்படின்னா, யாருமே ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, யாராவது கோவிலுக்கு போகும்பொழுது ரெண்டு மூணு தடவை கண்ணாடியை பார்த்துட்டு போங்க. உங்களுடைய சிகை சரியாக இருக்கிற, அலங்காரம் சரியாக இருக்கிறதுனால ஆத்திரச்சு நல்லா முடிஞ்சுட்டு சூப்பராக எல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு இருப்பா எல்லாரும். வெளியில் அடியில் ஒரு அடி கீழே எடுத்து வைக்கணுமோ இந்த காலத்தில் சொல்கிறேன் நான், அந்த காலங்களில் சொல்லலை. இந்த காலத்து பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஆற்றுல நல்லா முடிஞ்சுட்டு ஒரு இது நல்லா ரப்பர் பேண்ட்லாம் போட்டு உட்காந்துட்டு இருப்பா, சிகையெல்லாம் சீர் பண்ணிட்டு. கீழே இறங்கணும்னு ஒரு ப்ரோக்ராம் இருந்து கீழே போகணும், படி இறங்கணும்னு இருந்ததோ உடனே என்ன செய்வாங்க, ரப்பர் பேண்ட்லாம் ஒரு ஒரு தலையும் தலைவிரி கோலமாக ரோட்டில் போவா. இப்போ எல்லாம் கோவில்கள்லேயும் அப்படி தான் நிறையா பெண்கள்லாம் வந்துன்னு இருக்கா. அதனால் கோவிலுக்கு போகும் பொழுது சிகையை நன்றாக முடிந்து கொண்டு பின்னலிட்டு அலங்காரம் செய்து கொண்டு போகணும். அது மட்டுமா? அது கூட இல்லை, அவள் நெத்திகள் பொட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம ஊர்த புண்டரம் அப்படிங்கிறது பேர், புண்டரம் அப்படிங்கிற ஆழ்வான். நெத்திகளை நல்லா சீராக்கி நன்றாக அலங்கரித்து நெத்தி பொட்டெல்லாம் சரியாக இருக்கா, சரியான இடத்துல இருக்கா, மேலே இங்கே எல்லாம் சைடில் இல்லாமல் இருந்துன்னு இருக்கா, அதை பார்த்து அந்த ஊர்துவ புண்டரம் அப்படின்னு அதை சொல்கிறார். அது வந்து அதாவது அந்த காலத்தில் வந்து இப்போ கூட திருமாளிகைகள் எல்லா இடத்துலையும் நிறையா ஆசாரமாக இருக்கிற ஆத்தல் மாமைகள்லாம் நெத்தியில் ஒரு ஆண்டாள் மாதிரி சின்ன ஒரு திருமணிட்டு அதுக்கு மேலே ஸ்ரீஸ்வரன் எடுக்கிற வழக்கம் உண்டு. அவளுக்கு ஊர்துவ புண்டரம் உண்டு, அதுவும் ஊர்துவ புண்டரம் தான், நம்மளது ஊர்துவ புண்டரம் தான். அந்த ஊர்துவ புண்டரத்தை அவள் இட்டு கொண்டு வரான், அதாவது சரி செஞ்சுக்கிறாள், பொட்டு சரியாக இருக்கா, நம்ம காலை விட்டு இந்த இது சரியாக இருக்கா, ஊர்துவ புண்டரங்கள்லாம் சரியாக இருக்கா அப்படின்ட்டு இது பண்ணுறா. அவள் கோவிலுக்கு போனவாள் முகத்தில் ஊர்துவ புன்றமும் பொட்டும் தலைகளை நன்ற சிகைகள் நன்றாக வாரிக்கொண்டும் ஆடைகளை பவ்யமாக அணிந்து கொண்டும் போக வேண்டும் ஒரு நியதி. இந்த காலத்தில் வந்து பெரும்பாலும் அதை அனுசரிக்கிறதே கிடையாது. அதனால் இருந்தாலும் நாம் ஸ்ரீ வைஷ்ணவாள் இதை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அதாவது சொல்லியாச்சு, அந்த மலைக்கு வரப்போகிறா, யார் வரா? தெய்வ மகளிரெல்லாம் வரா, அப்சரஸ் எல்லாம் வரா. அவ தன்னை நெத்தி பார்க்கணுமே, நெத்தியில் க தலை கலைஞ்சிருக்கா, நெத்தி கலைஞ்சிருக்கா, நெத்தி தூரத்துலேயே வந்துன்னு இருக்கமே அப்படின்னு பார்க்கறதுக்காக க கலைஞ்ச நெத்தியோடு கலந்து செய்யோடு பார்க்கப்படாத நியதியினால இப்போ என்ன செய்கிறா, நேராக மலையை பார்க்குறா, மலையில் உட்காந்துட்டு இருக்கா. சந்திரன் என்ன செய்கிறது, கை கேட்டுற தூரத்தில் மலையில் நின்றுருக்கு. உடனே செய்கிறான்னா சந் சந்திரனை நிலைக்கு முகக்கண்ணாடி போல் கையால் பிடித்து தாங்கள் சிகை அலங்காரங்களையும் ஆடை அலங்காரங்கள் சரி செய்து கொண்டு ஊர்து புன்றங்கள் சரியாக இருக்கிறதா அவர் சரி செய்து கொண்டு கொள்கிறார்களாம். என்ன அதனால் திரு அந்த திருமலையில் வந்திறங்கும் அப்சரஸ்ரீ பெண்கள், தேவலோக கண் கன்னியர்கள் பெருமாளை சேவிக்கும் முன், அழகரை சேவிக்கும் முன் தங்கள் ஆடை ஆபரணங்கள் சரி செய்து கொண்டு முகங்கள் சரியாக இருக்கின்றதா, தலை சரியாக இருக்கின்றதா பார்ப்பதற்காக கண்ணாடி தேவை. அந்த கண்ணாடிக்காக மலையில் உலா வரும் மலைமுகட்டில் மதிதவள் கொடுமி மாலிருஞ்சோலை அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா ஆழ்வார். திங்கள் நன்மாவதில் சேரும் திருமாலிருஞ்சோலைன்னு சொல்லியிருக்கார் முதல் பாட்டில். அப்பேற்பட்ட திங்கள் சேரக்கூடிய திருமலையில் அந்த அது கண்ணாடியாக பிடிச்சுண்டு தன் முக அலங்காரங்களை அவர்கள் சீர் செய்து கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட மலையானது சந் சந்திரன் தவழும் மலை, அது தேவகமங்கைகள் உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படின்னு தேவ சொல்கிறார் ஆழ்வார். அது அடுத்தது ஆ ஏழாம் பாட்டில் வந்து ஸ்லோகத்தில் எத்தீய சிகராராகதாம் சசிகலாம் து ஷாகாம் ஷாகாம் மிருகா நிரீஷ ஹரசேகரீப வனாமிருத சந்தஸ்த சுபிரன் சுபிரசந்தின ஹிதே தேவதாந்திர சமாசிருதேதி ஸ்புடம் ச ஏஷ சுமாஹாத விரஜகிரி ஹிருதம் ஸ்ரீபதே அப்படின்ட்டு ஆழ்வான் ஏழாவது ஸ்லோகம். இந்த ஏழாவது ஸ்லோகமானது ரொம்ப அபூர்வமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்லச்ச இது வந்து எல்லா Sri Vaishnavam கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயமானது. ஏன்னா கடைபிடிக்க இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிக்க போகிறது யார்? குரங்கினங்கள். ஏன்னா அந்த குரங்கு என்ன செய்யறது, மலையில் வந்து சாகாமிருகம்னு நீரை பார்த்தா ஓடும், பயப்படும், அங்கங்கே தாவும், ஒரு இடத்துல இருக்காது குரங்குகள்லாம். என்ன அதை அப்பேற்பட்ட சாக்காமிருகம் சொல்கிற குரங்கை வந்து ஒரு கிளை கிளை தாவின்று இருக்கின்ற குரங்கானது என்ன செய்கிறதுனாக்க ஹரி ஹரசேகரீப சேகரீபனம் ஆமிருதசந்தகா அப்படின்னு பிரிக்கணும். அது ஹரசேகரீப பவனாமிருத சந்தஸ்ததா அப்படின்னு பிரிக்கணும். யதீய சிகராகாம் சசிகலாம் நிரீஷ்ய, மலையில் சந்திரனை பார்த்த அந்த குரங்குகள் என்ன செய்யறது அப்படின்னாக்க இது வந்து நாம் தொடக்கூடிய விஷயம் இல்லை. மேல அப்சர அப்சர ஸ்திரீகள்லாம் அலங்காரம் பண்ணிட்டு கையில் கண்ணாடி மாதிரி வச்சுட்டு சந்தனை பார்த்து முகத்தங்கள், இந்த முக சிகா அலங்காரம், முக அலங்காரம், எல்லா ஆடை அலங்காரத்தை சீசன் என்று திருமாலிருஞ்சோலை மலைக்கு எழுப்பறார். இது நாம் செய்தால் என்ன அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரங்கு என்ன செய்யறது, அதுகளும் போய் மலையை போய் பிடிச்சா சந்திரன் கையில் தான் கிடைக்கும். ஏன்னா மலை மேலே ஒட்டின்னு நிற்கிறது தான் சந்திரன். அப்பேற்பட்ட உயரமான மலையாக திருமாலிருஞ்சோலை மலை. அந்த மலையிலையும் குரங்குகள் என்னன்னு நினைக்கிறது அப்படின்னாக்க, இந்த பூஷணமானது சந்திரனானது பிற தேவதாந்திரம் சம்பந்தப்பட்டது அப்படின்னு இருக்கிறது தான். எப்படி என்ன பாப்பா பிற தேவதான சந்திரன் சந்திரன் நல்ல சுக சுகமாக குளிர்காலெல்லாம் வீசின்னு இருப்பான். அந்த சந்திரனானது என்ன செய்யறது அப்படின்னாக்க, ருத்ரனின் சிவனின் சிரத்தில் அபூஷணமாக இருப்பதால் அது பிற தேவதாந்தர் சம்பந்தப்பட்டது என்று குரங்குகள் நினைக்கின்றதாம். நாம் அப்புறம் மேலே குரங்கு ஏன் தொட்டா என்னன்னு சில குரங்குகள் மனசில் வந்தால் தோணக்கூடாதான். இந்த குரங்கும் ஒரு குரங்கும் தோணவே இல்லை திருமாலிருஞ்சோலை குரங்குகளுக்கு. அது என்ன செய்யறது அப்படின்னாக்க, ஏன் சம்பந்தப்பட்டதுன்னா சந்திரமௌலின்னு இதுக்கு பேர். சந்திரன் விஷ்ணு விட்டு பர தேவதை தேவதை தேவதாந்தனம். நாம் ஹனுமனின் வழிவந்தவர்கள், சிறிய திருவடியின் வழிவந்தவர்கள் நாம். சிறிய திருவடி என்றுமே ராமன் ராம் ராம் நாராயணா தான். அப்பேற்பட்ட அந்த வழிவந்தவர்கள் நாம் சந்திரமௌலியை பிற தேவதாந்தன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை நாம் தோடுதலும் ஸ்பரிசிக்கவும் கூடாது என்று என்ன அருமையாக பாடியிருக்கார் பாருங்க கூரத்தாழ்வான். இப்பேர் எத்தனை ஆழ்வார் உத்தரால தான் இந்த விஷயங்கள்லாம் முடியும் பாடுறதுக்கு சொல்கிறதுக்கு. குரங்குகள் நம்ம இது இப்படி குரங்குகள் நினைக்கிறது தான். எவ்வளோ Sri Vaishnavam நினச்சிட்டு இருக்கோம். நம்ம பெருமாள் எல்லா கோயிலுக்கும் போயின்னு இருப்போம். பெருமாள் கோயில் அடிச்சா முகந்த திருப்பின்றுவோம், போகிறதா வேண்டாமான்ட்டு பல பல கோயில்களுக்கு போயின்னு இருப்போம். அதாவது நமக்கு சம்மந்தம் இல்லை தேவையில்லாத கோயில்களெல்லாம் போயின்னு இருப்போம். அவ்வாறு போக இந்த ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனும் நாராயணனை விட்டு இனி பிற தேவதாந்தனங்களை பூஜை செய்வது கூடாது என்பது குரங்குகளுக்கு தெரிந்த விஷயமானது. அதை நாமும் கடைபிடிக்க வேண்டும் இல்லையா? அதை இன்ன வரையில் செய்யவில்லை என்றாலும் நாம் இந்த விஷயத்தை இன்றைய தினத்திலிருந்து பிற தேவதாந்தர்கள் பூஜை பஜனை அதை நிறுத்திக்கொள்வது அல்ல அல்ல அலத்த ஸ்ரீ வைஷ்ணவனுக்கும் நல்லது. ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, உலகத்தில் வந்து ஸ்ரீமன் நாராயணன் கொடுக்க முடியாத விஷயம் ஒன்றுமே கிடையாது.
உனக்கு கொடுக்க முடியாத தீர்மானம் பண்ணிட்டான், எந்த ஒரு இதாலும் யாராலையும் கொடுக்க முடியாது. அவர் கொடுக்க முடியாது. அவர் கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ணினால்னா யாராலையும் நிறுத்த முடியாது. இது மனசில் திட்டமாக வச்சுக்கோங்க எல்லாரும் நன்னா வச்சுண்டு. இன்றையிலிருந்து ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பிற தேவதாந்தரங்களை பூஜிப்பதை தவிர்த்து நாம் ஸ்ரீ நா ஸ்ரீமன் நாராயணன் அடியார்களாவோம் அப்படின்ட்டு பெருமாள் காத்துன்னு இருக்கான். இவன் கேட்கறதுக்கு முன்னாடி நான் செய்யறது ரெடியாக இருக்கேன், இவனுக்கு அது ருச்சி வேணுமோன்னு கேட்கணும். நம்ம நம்ம பக்கத்தில் வர்றதுக்கு தூஷணம் பண்ணிட்டு இருக்கிறது, நாஸ்திகனாக பேச நாஸ்திகவாதம் பேசிட்டு இருக்கிறது அப்படிங்கிற ஆழ்வார் கேட்குறார். மாஸ்டர் சொல்ல சொல்லச்ச என்ன என்னப்பா இப்படி செஞ்சுட்டியே நீ அப்படிங்கிறச்ச ஆழ்வார் ஏன் ஏன் அவசரப்படுற நீ, நீ வந்து பேசுகிற என்னப்பா உனக்கு உனக்கு பரம கொடுத்துட்டோம் உனக்கு என்ன சொ சொல்லும்பொழுது நீ ஏன் அவங்கள கஷ்டப்படுற, அவங்களுக்கு கொஞ்சம் ருச்சி பொறுக்கணுமோனோ, அவங்க பிறக்காத நான் எதுக்கு நம்ம ஏன் விழுந்து விழுந்து மேலே விழுந்து செய்வானே அப்படிங்கிறார். அப்போ ஆழ்வார் சொல்கிற, அப்பா நான் இந்த அவஸ்தைப்பட்டு இருக்க சன்னியாச சம்சாரத்தில் எனக்கு என்ன ஒரு பலன் கொடுக்கின்றாயோ அதே பலன்களை சம்சாரத்தில் உழ உழன்று திரிந்து கொண்டிருக்கும் சகல சம்சார சேதனர்களுக்கு நீ கருணை காட்டி அவர்களை உய்விக்க வேண்டும். இதுவே அடியனுடைய பிரார்த்தனைன்னு நம்மாழ்வார் சொல்கிறார். இதைத்தான் வந்து இதையே ஆழ்வார் என்ன அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. பிற தேவதாந்தரங்களை பூஜனை செய்து குரங்குகளை செய்யலை. ஏன்னா அனுமன் சம்பந்தப்பட்டது, நாங்கள அனுமன் விஷயம், நாங்கள் அனுமன் வசதி வம்சத்தாரர், அனுமனுக்கு பிடிக்காத விஷயம் பிற தேவதாந்தரங்கள் நாங்களும் சேவிக்க மாட்டோம், எங்களுக்கு சந்திரன் தேவையில்லை அப்படின்ட்டு இது கட்டின்னு உட்காந்து துவஜம் கட்டின்ட்டு தீர்க்கமாக நல்ல ஒரு ஸ்தவ ஸ்திரமான முடிவுகளோட சந்திரனை பிடிக்கலையா, சந்திரனை திரும்பி கூட பார்க்கலையா. அங்கே இருக்கிற மலைகள் குரங்கள்லாம் என்ன அருமையாக இருக்குது பாருங்க. இது வா அந்த குரங்குகள் தான் உண்மையான ஸ்ரீ வைஷ்ணவா அப்படின்னு நம்ம வச்சுக்க வேண்டியது தான். என்ன செய்ய, நம்மளும் மாறிக்கணும் இது போல். அடுத்தது எட்டாவது ஸ்லோகம் இதோட முடிச்சுன்றோம் இன்னைக்கு. எட்டாவது ஸ்லோகத்தில் வந்து சுந்தரதோர்த்து திவ்யாக்ஞா லம்ப நாகத நாகதர வசானு வசானு வசானுயானி கரிணி பிரணய சகல ஹசமாதி யத்ர வனாத்ரிஷ ஏஷ சுந்தரோ தோஷ் சுந்தர சுந்தர தோஷ்ணஹ சுந்த சுந்தரோதி சுந்தர சுந்தரோதோ திவ்யாக்ஞா லம்பனகதார வசானுயா வீணி ஷரிணி பிரணய ஜகல அசாமதி எத்திர வனாத்ரி சயேஷ சுந்தர சுந்தர தோஷ்ணகா அப்படிங்கிற எட்டாவது ஸ்லோகம். இது வந்து யானை பெண்ணை யானையை சம்பந்தப்பட்ட விஷயமானது. இந்த விஷயமானது ஆண் யானை பெண் யானையும் விளையாடி கொண்டிருக்கிறது ஒரு இடத்துல மலையில். அவ்வாறு விளையாடி கொண்டிருக்கும் பொழுது ரெண்டுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சண்டை வந்து வருது மனசில். இது சொல்கிறது அதை ஒத்துக்கல, சொல்கிறது ஒத்துக்கல, நான் சொல்கிறதான் கரெக்டுங்கிறது, நீ சொல்கிறதான் கரெக்டுங்கிறது. அதில் இதை வந்து ஊடல், அதாவது பிரணய கலகம் அப்படின்னு இந்த விஷயத்தை அதற்கு உண்டாகி அந்த பெண் யானையானது ஆண் யானை விட்டு அப்பால் செல்ல முற்பட்டதான். அப்போது ஆண் யானை அதை சமாதானப்படுத்த ஆயிரம் வார்த்தைகள் சொல்லி, நீ தான் வந்து அழகி, உன்னோட அழகி கிடையாது, நான் தெரியாதனமா சொல்லிட்டேன், நான் சொன்னது வந்து தப்பாக நினச்சுட்டேன், அப்படி இப்படி ஆயிரம் தடவை சமாதானம் பண்ணி பார்த்து தான். அதெல்லாம் கேட்கல, இதுக்கு வழக்கமே தான், இப்படி இடக்கப்படக்கா பேசிக்கும். அப்போ நாளைக்கு வந்து என்ன பிடிக்கும் ஒன்று பிடிக்கும், நான் நீ தான் எனக்கு எல்லாமே, அவன் காலில் கையில் விழுந்துன்று பிறண்டுன்னு இருக்கும். ஆண் யானை கேட்டு அந்த பெடையானது பெண் யானையானது அந்த மலையை விட்டு நகர ஊடல், ஆண் யானையோடு ஊடல் செய்து கொண்டு அந்த மலையை விட்டு நகர பார்க்கிறதாம்.